ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன் வாழை தாறு வந்து ஒன்று விட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதில் இருக்கிற வாழைக்கால்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சீப் அளவுக்கு அழகாக வந்து பழுத்துருக்குங்க. பாருங்கள், பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இதை பார்த்ததும் அப்படியே நம்ம அதை வெட்டாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது வேஸ்ட்டாக தான் போயிடும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழைத்தாரை வெட்டுற வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு வாழை மரத்தில் வந்து ஒரு கொலை விட்டுருச்சு அப்படின்னா அதை வெட்டினதுக்கப்புறம் அந்த வாழை மரம் வந்து வேஸ்ட். அதுக்கப்புறம் வந்து அதை மொத்தமாக வெட்டி எடுத்து எடுத்துருவோம். ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு இருக்கும். அந்த வாழைத்தண்டை நம்ம அதுக்குள்ளே இருக்கிற வாழைத்தண்டை எடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து அதை வாழைத்தண்டு பொரியல் செஞ்சு சாப்பிடலாம். ஸோ இதை தான் வந்து நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம். வீடியோ பாருங்கள், பார்த்துருந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோட மாமனார் தான் பெரிய கத்தியை எடுத்துகிட்டு வந்து அந்த வாழைத்தாரை வந்து பார்த்திங்கன்னா வெட்டுறதுக்கு ரெடியாக இருக்கார். பாருங்கள், ஒரு ரெண்டு சீப் அளவுக்கு வந்து அழகாக பழுத்துருக்குது. இப்போ வந்து மேலே ஹைட்டில் இருந்ததுனால கொஞ்சம் அந்த வாழை மரத்தை வந்து வெட்டி சாய்ச்சிட்டு கொஞ்சம் சாய்வாக கீழே வரைக்கும் வர வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து அந்த வாழைத்தாரை பிடிச்சிக்கிட்டு இன்னொருத்தர் வந்து எங்கள் மாமியார் வந்து வாழைத்தாரை வந்து வெட்டுறாங்க. ஸோ அது வெட்டினதும் கீழே விழுந்துச்சுன்னா பழம்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால என் மாமனார் பிடிச்சிக்கிறாரு. அவங்க வெட்டினதும் அது வந்து சேஃப்டியாக வந்து கீழே விழாமல் அப்படியே வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து வாழைத்தாரை வந்து வெட்டியாச்சு. ஸோ பாருங்கள் கிட்ட, இதுதாங்க நேச்சுரலாக வந்து நமக்கு வாழைப்பழம் பழுத்திருக்கிற ஒரு விஷயம். இது வந்து ரொம்பவே நல்ல விஷயம். ஏன்னா நம்ம கடையிலலாம் போயிட்டு வாழைப்பழம் வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுலேயும் வந்து கல் வச்சு பழுக்க வைக்கிறது என்னென்னவோ சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து சாப்பிட்டா கண்டிப்பாக உடம்புக்கு நல்லதில்லை. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக எந்த ஒரு மருந்தும் போடாமல் அப்படியே மரத்துலேயே பழுத்த வாழைப்பழம். இதை சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தி. ஸோ நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் வந்து வாழைக்கன்று ஒன்று வச்சு ஒன்று வச்சிங்கன்னா போதும். அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கன்று க பக்கத்தில் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கன்று வச்சு அது பெரிய தோப்பாக கூட மாறுறதுக்கு சான்ஸ் நிறையாவே இருக்குது. பாருங்கள், அறுத்து வச்சாச்சு. என் பெரிய பையன் வந்து சாய்ச்சிட்டான் அதை. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வாழை தண்டு எடுக்க போகிறோம். மேலே வெட்டினதை வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக தூக்கி போட முடியல. அதனால ஒவ்வொரு வாழை இலையாக வந்து வெட்டி வெட்டி போட்டு அதுக்கப்புறம் அதை தூக்கி போடுறாங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி வாழைத்தாறு விட்டுருக்கு அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வயிற்றுல கல் இருக்கிறவங்க இந்த மாதிரி விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு பொரியல் சாப்பிட்டாங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து இயற்கை முறையிலே நம்ம அந்த கல்லை வந்து ரிமூவ், அது ஆட்டோமேட்டிக்காக வந்து கரைஞ்சிரும், இல்லைன்னா ரிமூவ் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் வாழைத்தண்டோட ஜூஸ் ராவாக வந்து நம்ம அரைச்சி ஃபில்டர் பண்ணி குடித்தோம் அப்படின்னா அது இன்னும் வந்து எஃபெக்டிவாக இருக்கும்.
வாழை அதாவது வாழை மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயந்தான். அது நமக்கு நல்லாவே தெரியும். முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்மளும் இந்த வாழை மரத்தை வீட்டுக்கு ஒன்றாவது வச்சு அதை வந்து நம்ம பராமரிச்சுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடியில் இருக்கிற அந்த வாழை மரத்தை வந்து வெட்டி அதில் இருந்து தான் இப்போ வாழைத்தண்டு எடுக்க போகிறோம்.
அது போட தேவையில்ல, கொஞ்சம் போட்டு உரிச்சிக்கணும். நல்லா உரிச்சிக்கணும், நிறைய கொத்துக்கணும்.
அடியில் பாருங்கள், க ரொம்ப சைஸ் வந்து பெருசாக இருக்குது. அதனால் ரெண்டு மூணு டைம் வெட்டினதுக்கப்புறம் தான் வந்து இது சாஞ்சுது.
இந்த
இப்போ அதை அப்படியே வெளியே எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு லேயராக ஒவ்வொரு லேயராக எடுத்தோம் அப்படின்னா அடியில் இருக்குதுங்க.
ம்.
அந்த வாழைத்தண்டு வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம எடுக்கணும்.
ஆ.
இது வரைக்கும் வந்து நான் வாழைத்தண்டு பொரியல் வந்து செஞ்சது இல்லைங்க.
ஏண்டி?
உங்களுக்கு வந்து வாழைத்தண்டு பொரியல் நல்லா செய்வீங்க, உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மறக்காமல் வந்து அது எப்படி செய்யறது அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வரேன் இரு.
பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் இருக்குது பாருங்கள், நல்லாவே தெரியுது. சென்டரில் இருக்கிற பைப் மாதிரி இப்போ அதுதாங்க வந்து வாழைத்தண்டு. அதுக்கு மேலே சுற்றி இருக்கிற எல்லா லேயருமே வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. என் சின்ன பையனும் வந்து ஹெல்ப் பண்ணுறான். காலையிலேயே இந்த வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஏன்னா வந்து நேற்று பார்க்கும்போது ஒரு பழம் தான் பழுத்து இருந்துச்சு. நேற்று முந்தின நாளெல்லாம் பார்க்கும்போது ஒரு பழம் தான் பழுத்து இருந்துச்சு. ஒரு நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீப்பு ரெண்டு சீப்பு அளவுக்கு வந்து வாழைப்பழம் பழுத்துருச்சு. அதனால் இப்படியே விட்டு வச்சா மொத்தமாக பழுத்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மழை தூறிக்கிட்டே இருந்துச்சு. இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ கோவிலெல்லாம் பிரசாதம் தருவாங்க இல்லைங்களா, அதுக்கு அதுக்காக பிரசாத கப் வந்து இருக்கும். அந்த பிரசாத கப் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழை மட்டையில் தாங்க ரெடி பண்ணுறாங்க. இந்த வாழை மட்டையை காய வச்சு அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரசாத கப்பெல்லாம் ரெடி பண்ணுறாங்க. உண்மையிலேயே சொல்லப்போனால் வாழை மரம் வந்து நிறைய விஷயத்துக்கு வந்து யூஸ் ஆகுதுங்க. பாருங்கள், கிளைமேட் வந்து இப்படி தான் இருக்குது. லைட்டாக பனிமூட்டமாக அந்த குட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா பனிமூட்டமாக இருக்குது. லைட்டாக தூரலும் போட்டுச்சு காலையில். கிளைமேட் வந்து உண்மையிலேயே சூப்பராக தான் இருந்துச்சு.
பசங்களும் வந்து ரொம்பவே ஆர்வமாக இருந்தாங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணான் என் பெரிய பையன். ரொம்ப நேரம் ஆச்சுங்க. அதான் கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அது ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பிரித்து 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 எடுக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆச்சு.
சேட்டை அந்த டிஷர்ட்டும்.
பாருங்கள் எவ்வளோ லேயர் எடுத்து போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னுமே இருக்குது. அவ்வளோதாங்க, ஃபைனல் வந்தாச்சு. இது ஒரு லேயர் எடுத்துட்டோம் அப்படின்னா வாழைத்தண்டு ரெடி. சொரக்காவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரே ஒரு சொரக்காய் மட்டும் விட்டது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு வச்சுருக்கு இங்கே. அப்புறம் மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு பிஞ்சு விட்டுருக்கு. இது பெருசாச்சு அப்படின்னா சமைக்கிற ஸ்டேஜ்க்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதையும் வந்து நான் வீடியோ எடுத்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பாருங்கள் பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலையே வந்து உங்களுக்கு தேவையான காய்கறிகளை வீட்டிலையே விளைஞ்சி மருந்து இல்லாமல் சாப்பிட பழகிக்கோங்க. அதுதான் உடம்புக்கு நல்லது. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக நம்ம இதை தான் நம்ம ட்ரை பண்ணி ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு கிடைச்சாச்சு. என் பெரிய பையன் கைக்கும் வந்தாச்சு. அது அவன் தூக்கிட்டு உள்ளே போக போகிறான். ரொம்ப நீட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாழைத்தண்டு ரெடி ஆயிடுச்சு. இதை சமையல் செய்கிறது தான் வேலை. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா போக போகவே வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு உடஞ்சிருதுங்க ரெண்டா. பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.